அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் நூற்றி பதினெட்டு, பாடல் நூற்றி பதினாறு. கோவாத சொல்லும் குணநன்னிலா மாக்களை நாவால் நாவாய் அடக்கல் அரிது ஆகும். நாவாய் களிக்கல் போல் தூங்கும் கடல் சேர்ப்ப வாங்கி வழி தோட்கு இடுவாரோ இல். ஒரு நாட்டு அரசனை பார்த்து பேசுவதான பாடல். கள் குடித்துவிட்டு ஆடுவது போல் மரக்கலங்கள் கடலிலே ஆடக்கூடிய கடல் நாட்டு அரசனே என்று கடல் பிரதேசத்தை சார்ந்த அரசனை பார்த்து சொல்கிறார். மரக்கலங்கள் கடலிலே எப்படி ஆடுகிறது என்றால் களி கள் குடித்தவன் ஆடுவது போல் ஆடுகிறது. சொல்லிவிட்டு சொல்கிறார், காற்றை யாராவது ஒரு பாத்திரத்துக்குள் வாங்கி அடைத்து பின்னர் அதை வெளியிலே விட முடியுமோ? அது எப்படி முடியாதோ அதுபோல விலங்குக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய கீழ்மக்கள் வாயை அடைக்க முடியா அடக்க முடியாது என்று சொல்லுகிற பாடல். கீழ்மக்களின் நாவினை அடக்குதல் முடியாது என்பது பொதுவான கருத்து. அதற்கு உதாரணமாக காற்றை யாராவது ஒரு களத்துக்குள் அடக்கி வைத்து பின்னர் அதை வெளியிலே விட முடியுமா என்று கேட்டு அது எப்படி முடியாதோ அதுபோல கீழ்மக்களுடைய வாயினை அடக்க முடியாது என்று சொன்ன பாடல். இந்த பாடல் மீண்டும் பாடலை பார்ப்போம். கோவாத சொல்லும் குணநன் நிலா மாக்களை நாவாய் அடக்கல் அரிது ஆகும். நாவாய் களிக்கல் போல் தூங்கும் கடல் சேர்ப்ப வாங்கி வழி தோட்கு இடுவாரோ இல். நன்றி, வணக்கம்.